மார்பகம் அப்படின்னா இன்னைக்கும் இந்த மாதிரி பகுதிகளில் உலகம் பூராவுமே கூட ஒரு அறுபது பர்சன்ட் பெண்கள் என்ன நினைக்கிறாங்க, அது ஒரு கவர்ச்சிக்கான ஒரு உறுப்பு, கவர்ச்சிக்கான உறுப்பு, பால் கொடுக்கறதுக்கான ஒரு உறுப்பு, உடலுறவின் போது கணவனை திருப்திப்படுத்துறதுக்கான ஒரு உறுப்பு. முன்ன காலத்துல கூட மார்பக புற்றுநோய் ரொம்ப கம்மியா இருந்தது. ஆனா வருகின்ற காலத்துல நம்மளுடைய சுற்றுச்சூழல் மாறுபடுறதுனாலையும் உணவு பழக்க வழக்கங்கள் மாறுபடுறதுனாலையும் அந்த தாய் முளைப்பால், அந்த முளை காம்பை அதையும் எப்படி இருக்கு அந்த கலர்னு பார்க்கறது, ஷேப்பு பார்க்கணும், ஸ்கின்னோட கலர் பார்க்கணும். அந்த பூரி மாவு பேசும் போது எப்படி இருக்கோ மார்பகம் அந்த பதத்தில் இருக்கா பாருங்க. ஏதானும் கரடு முரடா இருக்கு அப்படின்னா மருத்துவரை அணுகணும். உங்கள் ஃபேமிலியில் யாருக்குன்னா புற்றுநோய் இருந்தால் பால் கொடுக்கும்போது இந்த டெஸ்ட் பண்ண முடியாது, பாலெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டா டெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொரு பெண்ணும் தான் ஒரு குடும்பத்துக்கு அச்சாணி. என்னதான் சொன்னாலும் அந்த குடும்பத்தில் அந்த பெண் இல்லைன்னா தகிடுதோம் தகிடுதோம் தான். அண்டம் சுருங்கில் அதற்கோர் அழிவில்லை, பிண்டம் சுருங்கில் பிராண நிலை பெறும், உண்டி சுருங்கில் உபாயம் பலவுள கண்டம் கருத்த கபாலியுமாமே. இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். Rotary Club of Eagle Town Thirukazhukundram மனதிற்கு மிகவும் நெருக்கமான ஒரு சங்கம். ஏன்னா எனக்கு முருகர் ரொம்ப பிடிக்கும். இங்கே தான் டி கே சண்முகம் இருக்கிறாரு. அதே போல் என் ஆருயிர் தோழி, இப்பொழுது இந்த வருடம் தலைவியாக இருக்கக்கூடிய லக்ஷ்மி மேடம், பக்தியும் ஸ்ரத்தையும், அதாவது ஒரு தலைவருக்கு வந்து ஸ்ரத்தை இருக்கணும், சின்சியரிட்டி. சின்சியராக இருந்தாலே ஜெயிச்சிடலாம், பெருசாக எதுவும் இருக்கணுன்றது அவசியம் இல்லை. அப்படி ஒரு சின்சியரான பக்தியோடு கூடிய லக்ஷ்மி அவர்களையும், என்னுடைய தந்தையாக இருக்கக்கூடிய குணசேகரன் அப்பா அவர்களையும், தியாகராஜன் சார் அவர்களையும், மிக உயர்ந்த மனிதர் இந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே ரொட்டேரியன் மோத்திலால் அவர்களையும், வாரி வழங்கக்கூடிய கணேசன் சார் அவர்களையும், ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் யுவராஜ் ஐயா அவர்களையும், மருத்துவர் அருணா அம்மா அவர்களையும், எல்லா பொதுமக்களையும் உங்களையெல்லாம் வருக என்று வரவேற்று சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நான் வந்து திருவண்ணாமலையிலேருந்து இங்கே வந்திருக்கேன். இந்த டிஸ்ட்ரிக்டில் மருத்துவத்துறைக்கான ஒரு ஆலோசகர் அப்படின்ற பொறுப்பு, தமிழ் படுத்தணும்னா அப்படி தான் சொல்லணும், டைரக்டர் கம்யூனிட்டி சர்வீஸ் ஹெல்த். ஆகையினால இது மாதிரி ஒரு மிக சிறந்த கேம்ப், நீங்கள் திருக்கழுக்குன்றத்தில் இருக்கிறதுனால இந்த கேம்போட மகத்துவம் எவ்வளோ தெரியுதுன்னு தெரியல. இந்த பஸ்ஸை இங்கே வரவழைக்கிறதுக்காக Lakshmi அவர்களும் டி கே எஸ் அவர்களும் மூன்று மாத காலம் போராடி இந்த முகாமை உங்களுக்காக, இங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்காக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு சிறந்த கைத்தட்டல் நம்ம வழங்க வேண்டும். ஏன்னா இந்த பஸ்ஸில் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. அப்படியே உங்களுக்கு மேமோகிராம் பண்ணலாம். நீங்கள் மேமோகிராம் போய் ஒரு இடத்துல பண்ணணும், உங்களுடைய இரண்டு மார்பகங்களையும் பரிசோதனை பண்ண வேண்டும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் மூணாயிரம், அதாவது ட்ரஸ்ட் ஹாஸ்பிட்டல்னா அதுலேருந்து பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் செலவாகும். ஓகேங்களா? ஆனால் உங்களுக்கு இங்கே இலவசமாக பரிசோதனை, அந்த பரிசோதனைக்கே உங்களுக்கு தனியாக காசாகும். இருந்தாலும் ரோட்டரி சங்கத்தின் மூலமாக இந்த பகுதியில் வாழக்கூடிய பெண்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். ஏன்னா தலைவரும் ஒரு பெண்மணி தான். ஆகையினால ஒரு பிரத்யேகமான மார்பகத்தை பற்றி பேசுவது கொள்றது அப்படின்னா கூட இன்றைக்கும் கொஞ்சம் நீங்கள்லாம் ஒரு கூச்சமாக தான் ஃபீல் பண்ணுவீங்க. அவங்க ஒரு பெண் தலைவியாக இருப்பதனால் அதை புரிந்து கொண்டு இந்த பகுதியில் வாழும் பெண்களுக்காக போராடி இந்த பஸ்ஸை இங்கே கொண்டாந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் நான் போட்டேன்னா கூட, நானே மருத்துவராக இருந்தால் கூட குறைஞ்சபட்சம் ஆறு மாதம் நான் வெயிட் பண்ணோம். ஏன்னா அந்த பஸ் ராமச்சந்திராலேருந்து வருது, புக்கிங்லேயே சுற்றிட்டு இருப்பாங்க. அங்கேருந்து ஒரு டீம் ஆஃப் டாக்டர்ஸ் வராங்க. ஆகையினால எவ்வளோ சிரத்தையாக இதை உங்களுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் முதற்கண் புரிஞ்சுக்க வேண்டும். இன்னொன்று, மார்பகம் அப்படின்னா இன்றைக்கும் இந்த மாதிரி பகுதிகளில் உலகம் பூராவுமே கூட ஒரு அறுபது பர்சன்ட் பெண்கள் என்ன நினைக்கிறாங்க, அது ஒரு கவர்ச்சிக்கான ஒரு உறுப்பு, கவர்ச்சிக்கான உறுப்பு, பால் கொடுக்கறதுக்கான ஒரு உறுப்பு, உடலுறவின் போது கணவனை திருப்திப்படுத்துறதுக்கான ஒரு உறுப்பு. ஆனால் அந்த உறுப்பு வந்து ரொம்ப முக்கியமான உறுப்பு உடல்ல. நம்மளோட மார்பகம் வந்து முக்கியமான உறுப்பு. பாரதியார் என்ன சொல்றாருன்னா, வலிமை சேர்ப்பது தாய்முலை பாலடா அப்படின்றார். ஒரு குழந்தைக்கு உங்களோட அடுத்த தலைமுறைக்கு பாலமா இருக்கிற தொப்புள் கொடியை தான் பேசுறீங்க. ஆனா பால் கொடுக்குற மார்புன்னு உங்களுக்கு புரியறதில்லை. தொப்புள் கொடி போயிடுது, கட் பண்ணிடுறோம் பிறந்த உடனே. ஆனா அந்த மார்பகம் என்ன பண்ணுது, ஒரு மூன்று வயது வரைக்குமான பால் கொடுக்க உபயோகப்படுது. ஆகையினால உங்களோட அடுத்த வாரிசுக்கு பாரதியார் சொன்ன மாதிரி வலிமை சேர்ப்பது தாய்முலை பாலடா, அது உடல் ரீதியா. வீரம் விளைப்பது தாய்முலை பாலடான்றார். எதுக்கு அப்படி சொல்றாருன்னா, ஒரு பெண் தாய்முலைப்பால் கொடுக்கும் பொழுதுதான் நல்ல சிந்தனைகளை தாய்ப்பாலோடு ஊட்ட முடியும். ஆகையினால இந்த ரெண்டு விஷயம் உடல் ரீதியா உளவியல் ரீதியா அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு உறுப்பு. இலக்கியம் சார்ந்தே உங்களுக்கு சொல்றேன். அப்ப அந்த உறுப்பை நம்ம பாதுகாப்பா வச்சுக்கிறோமா அப்படின்னா இல்லவே இல்லை. அந்த மாதிரி பாதுகாப்பா நம்ம பார்க்கறது இல்லை. ஏதோ புடவை போடுறோம், ஏதோ ஒரு உள்ளாடை பிரேசியர் போடுறோம், நம்ம பாட்டுக்கு போறோம் வரோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா முன்ன காலத்தில் கூட மார்பக புற்றுநோய் ரொம்ப கம்மியாக இருந்தது. ஆனால் வருகின்ற காலத்தில் நம்மளுடைய சுற்றுச்சூழல் மாறுபடுறதுனாலையும் உணவு பழக்க வழக்கங்கள் மாறுபடுறதுனாலையும் சராசரியாக எல்லா பெண்களும் ரொம்ப உடல் பருமன், நானே அப்படி தான் இருக்கேன், உடல் பருமன் கூடுறதுனாலையுமே மார்பு புற்றுநோயோட சதவிகிதம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஆகையினால ஒவ்வொரு பெண்ணுக்கும் தன்னுடைய மார்பகத்தை எப்படி பாதுகாக்க வேண்டும், எப்படி பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் அப்படின்றது ரொம்ப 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 அவசியம். இந்த பரிசோதனை செய்கிறதுக்கு ஆங்கிலத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா செல்ஃப் பிரஸ்ட் எக்ஸாமினேஷன் சொல்லுவாங்க. இப்போ அப்படியெல்லாம் சொல்கிறத விட்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா Be Breast Aware, உங்களுடைய மார்பகங்களை பற்றி விழிப்புணர்வோடு இருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. விழிப்புணர்வுனா வீழ்ச்சி வீழ்ச்சி மாற பார்க்கறது மட்டும் இல்லை, தினமும் குளிக்க போகும்போது உங்களுடைய குளியல் அறையில் ஒரு கண்ணாடியை பொருத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய மார்பகத்தை கண்ணாடிக்கு நேராக நின்று தினமும் பார்க்க வேண்டும். ரசிக்கவும் செய்யலாம். அதை நல்லா ரசித்து பராமரிக்கிறது ஒரு ஒரு பெண்ணோட கடமை. அப்படி நம்மளுடைய மார்பகத்தை நம்ம தினம் பார்த்தோம்னா அந்த மார்பகத்தில் ஏற்படும் மாற்றங்கள் நமக்கு தெரியும். சாதாரணமாக நின்று பார்க்கணும். அப்புறம் ரெண்டு கையும் உயர தூக்கி ரெண்டு மார்பகத்தையும் பார்க்கணும். ரெண்டு மார்பகமும் மேலே கீழே இறங்குது கை தூக்கும்போது அந்த மார்பகத்தில் ஷேப்பு சைஸ் எல்லாம் சரிவர இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஊர்ஜிதம் பண்ணணும், பார்த்துக்கணும் டெய்லி. ஒருவேளை அந்த மார்பகத்தில் ஏன்னா தொந்தரவு இருந்தால் தூக்கும்போது அந்த ஒரு இடத்துல பிடிச்சிக்கிட்டு உயர போகாது. அப்போ உடனே என்ன பண்ணலாம், நீங்கள் ஏதோ பிரச்சனை அப்படின்னு மருத்துவரை அணுகலாம். மூணு விஷயமா பிரித்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். முதல் விஷயம், நீங்கள் உங்கள் மார்பகத்தை கண்ணால் தினம் தினம் பார்க்கறது. அடுத்த விஷயம், அந்த காம்பு முளைப்பால் தர்றீங்கல்ல, அந்த தாய் முளைப்பால், அந்த முளை காம்பை அதையும் எப்படி இருக்கு அந்த கலர்னு பார்க்கறது. ஷேப்பு பார்க்கணும், ஸ்கின்னோட கலர் பார்க்கணும். எல்லாமே தோலோட கலர் ஒரே மாதிரி இருந்தது பிரச்சனை இல்லைன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் தோலோட கலர் மாறி இருந்தாலும் மருத்துவரை அணுகணும். அதே மாதிரி காம்பு ஒரே மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை, அந்த காம்புல மாற்றம் தெரிஞ்சால் பிரச்சனைன்னு அர்த்தம். பார்த்துட்டீங்க, அடுத்து என்ன பண்ணணும், தொடணும். தொட்டு பார்க்கும்போது இந்த மூணு விரல் எடுத்துக்கோங்க. இந்த மூணு விரல்ல இந்த முதல் பகுதி, இந்த கோட்டுக்கு முன்னாடி இருக்க முதல் பகுதி, நகம் இல்லை, அந்த முதல் பகுதியை எடுத்துக்கிட்டு இந்த மார்பகத்தை நாலாக வகுத்துருங்க. இந்த கைனா இந்த மார்பகத்தை பார்க்கணும், எதிர்கை எதிர் மார்பு. ஏன்னா இப்படியே பார்த்தீங்கன்னா உங்களால் சரியாக தொட்டு உணர முடியாது. ஸோ நான் இப்போ இடது கை பார்க்குறேன்னா வலது கை எடுத்துக்கிட்டு மூணு விரல் எடுத்துக்கிட்டு இதை நாலாக பிரிச்சுக்க போகிறேன். மேல் பகுதியில் ரெண்டு பகுதி, கீழ் பகுதியில் ரெண்டு பகுதி. பொறுமையாக ஒரு நிமிஷம் ஆகாது.
மெதுவாக தொட்டு அப்படியே தடவி தடவி பாருங்க. பார்க்கும் பொழுது மெத்துன்னு இருக்கணும். பூரி மாவு பேசுறீங்கல்ல, அந்த பூரி மாவு பேசும் போது எப்படி இருக்கும் மார்பகம் அந்த பதத்தில் இருக்கா பாருங்க. ஏதானும் கரடு முரடாக இருக்கு அப்படின்னா மருத்துவரை அணுகணும். அதே போல் எப்போ இதெல்லாம் பண்ணணும்? தீட்டு முடிஞ்ச ஒரு வாரத்தில் பண்ணுங்க. தீட்டுக்கு முன்னாடி நம்ம பண்ணோம்னா இயற்கையாகவே தீட்டுக்கு முன்னாடி என்ன ஆகும்னா மார்பகம் சிறிது பெருசாகவும் எல்லாமே கொஞ்சம் உப்பலாக தெரியும். அதெல்லாம் தப்பாக தெரியும் நமக்கு. ஆகையினால் ஒவ்வொரு வாட்டியும் தினம் பார்க்குறீங்க, மாதத்தில் தீட்டு முடிஞ்ச முதல் வாரம் முடிஞ்சதும் தொட்டு பார்க்குறீங்க. மார்பகத்தை தொட்டு பார்த்துட்டு நாலு பகுதியிலையும் காம்பை மட்டும் அழுத்தி பார்த்து ஏதானும் தண்ணி மாதிரி வருதா அப்படின்னு பார்க்கணும். தண்ணி மாதிரி வந்தால் வெறும் தண்ணியாக வருதா இல்லை ரத்தம் கலந்து வருதா, இது ரெண்டையும் நீங்கள் கவனிக்கணும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு மாதம் மாதம் டாக்டர்கிட்ட போகணுன்னு அவசியம் இல்லை. நீங்களே சுய பரிசோதனை அழகாக பண்ணிக்கொள்ளலாம். இதை பார்த்த பிறகு வலி இருக்கா வலி இல்லையா, கட்டி இருந்தா அடுத்த மூணாவது பரிசோதனை நீங்கள் பண்ண வேண்டியது சிறுசா இருக்கா கட்டி பெருசா இருக்கா, வலி இருக்கா வலி இல்லையா. வலி இல்லைன்னா அலாமிங், உடனே போய் காட்டுங்க. வலி இருந்தாலும் அது புற்றுநோய் இல்லாத வேற ஒரு கொழுப்பு கட்டியா இருக்கும். ஆகையினால மருத்துவர் அணுகுங்க. இந்த மூணு விஷயத்தை பண்றது கஷ்டமா? கஷ்டமா இல்லை. ஆகையினால தினம் தினம் உங்க மார்பகங்களை பார்க்கறதுக்கு கூச்சப்படாத தினம் பார்த்துக்கோங்க. இதை நான் முக்கியமாக சொல்ல விரும்பினேன். அப்படி உங்களுக்கு மார்பக புற்றுநோய் எப்போ வரும் நீங்கள் பயப்படணும்? நீங்கள் நல்லா பால் கொடுத்த தாய்மாராக இருக்கீங்க, குழந்தை குட்டி பெற்றிருக்கீங்க, பயப்பட வேணாம். ஆனால் ஒருவேளை உங்களுடைய அக்கா, தங்கச்சி, அம்மா, பாட்டி யாருக்குன்னா மார்பக புற்றுநோய் இருந்தா, இன்னைக்கு வந்திருப்பாருங்க மேமோகிராம் டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட்டை பால் கொடுத்து முடிச்சதுமே தாய்மார்கள் போயிட்டு உங்கள் ஃபேமிலியில் யாருக்குன்னா புற்றுநோய் இருந்தால் பால் கொடுக்கும்போது இந்த டெஸ்ட் பண்ண முடியாது, பாலெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டா டெஸ்ட் பண்ணலாம். அட்லீஸ்ட் நாற்பது வயசு ஆகுதுன்னா நாற்பது வயசுலேருந்து இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை இந்த டெஸ்ட் எடுக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் டெஸ்ட்டுக்கு செலவு பண்ணுறதை விட நான் என்ன உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்னா, உங்கள் மார்பகங்களை தினம் நீங்களே பாருங்கள். நீங்களே பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஒரு முறை நல்லா தடவி பார்த்து டெஸ்ட் பண்ணீங்கன்னா பிரச்சனை இருந்தால் உடனே மருத்துவர்கிட்ட போயிடுவீங்க. மருத்துவர் மேமோகிராம் டெஸ்ட் வேணுமா வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். எப்போ மார்பக பரிசோதனை நம்ம நிறுத்தணும்? எழுபத்தஞ்சு வயசு ஆச்சுன்னா தான் நிறுத்தணும். கிழவியானாலும் மார்பக புற்றுநோய் வரும். ஆகையினால எழுபத்தஞ்சு வயசு ஆகிற வரைக்கும் நாற்பது வயசுலேருந்து ரொம்ப கண்டிப்பாக அதை பார்த்துக்கணும். அந்த கணவரோட உறவில் இருக்க பிள்ளைக்குட்டி பெக்கிற உமனாக இருந்தால் கூட, ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் பால் கொடுக்கும்போதே புற்றுநோய் வந்த பெண்மணிகள்லாம் பார்த்துருக்கேன். ஏன்னா சுற்றுப்புற சூழல் மாறிடுச்சு, நம்மளோட வாழ்க்கை முறையே மாறிடுச்சு. ஆகையினால உங்களோட மார்பகங்களை குளிக்கும்போது குளியல் அறையில் தினம் ஒரு கண்ணாடி வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு உங்களுக்காக நான் பரிந்துரை செய்கிறேன்.
இந்த புற்றுநோய் வரவே கூடாது, என் குடும்பத்தில் யாருக்குமே இல்லை, இந்த மார்பக புற்றுநோய் இல்லை, எந்த புற்றுநோயுமே எனக்கு வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் எங்கே போனாலும் சில ஊக்களை சொல்வேன். ஊ என்ன ஊனா உணவு பழக்க வழக்கம். கண்டிப்பாக உணவு பழக்க வழக்கம், நிறைய காய்கறிகள், பழங்கள், புரதம், புரோட்டீன். கவுச்சு சாப்பிட்றவங்களா இருந்தால் முட்டை, ஈரல் அப்படி இல்லைன்னா சுண்டல், பனீர் அந்த மாதிரி. ஏன்னா நம்ம சாப்பாட்டில் காலையில், மத்தியானம், நைட்டு அரிசி அரிசி அரிசின்னு சாப்பிட்றீங்க. ஆகையினால உங்கள் தட்டை பார்த்தீங்கன்னா தட்டு கலராக இருக்கணும். கொஞ்சம் சுண்டல், கொஞ்சம் காய்கறி, கொஞ்சமாக சாதம், தயிர், முக்கியம் தயிர் சாப்பிடணும். இந்த மாதிரி உணவை ஒரு மாற்றம் கொண்டு வாங்க. கேழ்வரகு கம்பு போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டு ஒருவேளை அதை சாப்பிடுங்க. ஏழு மணிக்குள்ளே உணவு சாப்பிட்டுடுங்க. உணவு எப்பயுமே அறவயிறு. அண்டம் சுருங்கில் அதற்கோர் அழிவில்லை, பிண்டம் சுருங்கில் பிராண நிலை பெறும், உண்டி சுருங்கில் உபாயம் பலவுள கண்டம் கருத்த கபாலியுமாமே. நான் மருத்துவர் தான், நமக்கு முன்னாடிலாம் மருத்துவர் இருந்திருக்காங்க. திருமூலர் அப்படின்ற மருத்துவர் நம்மளுடைய பாட்டனார், ஒரு பெரிய சிவபக்தர். அவர் சொன்ன கவிதை இது. அண்டம் சுருங்கில், சூரியன் ஆகட்டும் நட்சத்திரமாட்டம் சுருங்கி இருந்தா நல்லா இருக்கும், விரிஞ்சா வெடிச்சு போயிடும். அதான் நீங்க எரி நட்சத்திரமா பாக்குறீங்க. பிண்டம் சுருங்கில், இந்த உடம்பு சுருக்கமா வச்சுக்கிட்டீங்கன்னா உயிர் நிலைக்கும். புரியுதுங்களா? அதனால உண்டி சுருங்கில், பிண்டம் சுருங்க என்ன வேணும்? உண்டி சுருங்கணும். அப்ப உணவை அரை வயிறாக, முக்கியமாக பெண்கள் அரை வயிறாக நீங்கள் சாப்பிட்டீர்கள் என்றால் உண்டி சுருங்கில் உபாயம் பல உள. ஒரு உபாயம் ரெண்டு உபாயம் இல்லை. உங்களுக்கு வரக்கூடிய முட்டி வலியிலிருந்து, புரியுதுங்களா, அதுக்கு பிறகு வரக்கூடிய அல்சர்ல இருந்து, இந்த மாதிரி புற்றுநோயிலிருந்து உண்டி சுருங்கில் உபாயம் பல உள. ஆகினால் உணவுல கண்ட்ரோல் தான் இருங்க. ரெண்டாவது நம்மளுடைய உள்ளம் உற்சாகமாக வச்சுக்கோங்க, உறக்கம் நல்லா வச்சுக்கோங்க. நான் இங்கே வந்து உட்காந்தப்ப கோழி கூவிட்டே இருந்துச்சு, சேவல். என்ன இப்படி சேவல் இந்நேரத்துக்கு கூவுது அப்படின்னு நான் சொன்னேன் அப்பா கிட்ட. அது கூட ராத்திரியெல்லாம் சீரியல் பார்த்துருக்கோம்ப்பா, அதால் தான் சேவல் கூவிட்டே இருக்கு. ஏன்னா வீட்டில் இருக்க சேவல் கூட சீரியல் பார்க்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு. அதெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு ஏழு மணிக்கு வயிறு அடைச்சிருங்க. அதே ஏழு மணிக்கு கண்டிப்பாக டிவியும் அடைச்சிருங்க. ஏழு மணிக்கு மேலே இரவு நேரத்தில் பெண்கள் அந்த இருட்டில் கொஞ்ச நாழி இருந்தாதான் உறக்கம் வரும், உள்ளம் உற்சாகமாக இருக்கும். ஏன் இந்த உணவும் உள்ளமும் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா நம்ம உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். அதனால அந்த ஊன்ற உழைப்புக்கு உறக்கமும் உடலும் சரியாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆகையினால பெண்கள் இதை பார்த்துக்கோங்க. தூங்கலைன்னா கூட கேன்சர் வருமானம் வரும், விதவிதமாக கேன்சர் வருது. கேன்சருக்கு இதுதான் காரணம்னு ஆராய்ச்சி கொண்டே இருக்கிறாங்க. ஒரு ஆராய்ச்சிலையும் நமக்கு தெரியவே இல்லை. ஆகையினால இதை கரெக்டாக வச்சுக்கோங்க. எல்லாத்த விட முக்கியமான ஒரு ஊருக்கு என்ன தெரியுங்களா? உடற்பயிற்சி. இங்கே நம்ம லக்ஷ்மி அம்மாக்கிட்டே ஜிம் இருக்குது. அது மாதிரி ஜிம் தான் போகணுன்றதை நான் சொல்ல மாட்டேன். போகலாம், கல்யாணம் வச்சுருக்கீங்க, வீட்டு பெண்கள்லாம் ஜிம்மில் போய் அழகாயிக்கோங்க. வீட்டில் இருக்க சாதா வீட்டு வேலைகள் தயவு செய்து அம்மி அரைக்கிறதும் மாவாட்டதும் கோலம் போடுறதும் இந்த மூணை மட்டும் தயவு செய்து மறந்துடாதீங்க. அது நம்ம கலாச்சாரம். நீங்கள் கை தட்டணும்னு நினச்சிங்க, தட்டலாம் அதுக்கு. ஆ அம்மியும் உரலும் ஒவ்வொரு வீட்டுக்கும் அவசியம் அப்படின்னு நம்மெல்லாம் இனிமேல் கூவணும்னு நினைக்கிறேன். அது இருந்தாலே உடற்பயிற்சி சரியாயிடும். ஆகையினால் உடற்பயிற்சி மறக்காதீங்க. நல்ல உடல் இருக்குது, நல்ல உணவு இருக்குன்னா அங்கே கண்டிப்பாக கேன்சர் வர வாய்ப்பில்லை. ஏன்னா நான் மார்பக புற்றுநோய் மத் பற்றி மட்டும் சொல்லலை. அதே போல் ஒழுக்கமாக இருக்கிறது, அது மாதிரி ஒழுக்கமாக இருந்தாலும் மற்ற கர்ப்பவாய் புற்றுநோய் அதெல்லாம் வராது. ஆகையினால புற்றுநோயின்றதே பெரிய டாபிக். இங்கே உங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க, உங்களுடைய மார்பக பரிசோதனைக்காகலாம் வெயிட் பண்ணுறாங்க. இந்த உணவு, உறக்கம், உள்ளத்தில் உற்சாகம், உடற்பயிற்சி இதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஞாபகம்னா ஒரு பாட்டு ஞாபகம் வச்சுக்கலாமா? ஊ லலலா ஊ லலலா, அந்த பாட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பாட்டு ஞாபகம் வச்சுக்கினா ஊ ஊ அப்படின்னு மேடம் சொன்னாங்க, என்ன ஊ அப்படின்னு ஞாபகம் வந்துடும். ஒரு ஒரு ஊவா சொல்றீங்களா? முதல் ஊ என்ன? ஆ கரெக்ட் சொல்லுங்க சத்தமா. உணவு. ரெண்டாவது ஊ ஆ உறக்கம், உள்ளம் எல்லாம். மூணாவது ஊ உடற்பயிற்சி. வெரி குட், நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு. இது மூணையும் பேலன்ஸ்டாக வச்சுக்கிட்டீங்கன்னா நமக்கு புற்றுநோய் இல்லை, எதுவுமே வராது, எந்த விதமான இதுவும் வராது. உங்களுடைய தோல் சுருக்கம் இல்லாத இருக்கும். இந்த மூணு சரியா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நீங்களே ஒரு அழகா லக்ஷ்மி கலையா இருக்குமா அந்த வீட்டில் போனான்னா இதுதான் அந்த வீட்டில் இருக்கிறவங்க சுறுசுறுப்பாக இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஆகையினால பெண்களாகிய நீங்கள் மார்பகம் மட்டும் இல்லை, ஒரு வாரத்துக்கு ஒரு முறை தலை முதல் பாதம் வரை உங்களை நீங்களே பார்த்துக்கோங்க. உங்களை நீங்கள் ரசிங்க. உங்கள் உடலில் இருக்க மாற்றத்தை நீங்கள் பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு பெண்ணும் தான் ஒரு குடும்பத்துக்கு அச்சாணி. என்னதான் சொன்னாலும் அந்த குடும்பத்தில் அந்த பெண் இல்லைன்னா தகிடுதோம் தகிடுதோம் தான் முடிஞ்சு போச்சு. ஆ பாருங்க, இதுக்கு தான் கைத்தட்டல் வருது. அவ்வளோ சிறப்பு வாய்ந்தவர்கள். நம்ம இல்லைன்னா எதுவும் அசையாது. ஆகையினால உங்களுடைய ஆரோக்கியம் மிக மிக முக்கியம். ஒரு பெண் ஆரோக்கியமாக இருந்தால், ஒரு பெண் படித்தவளாக இருந்தால் அந்த சமுதாயமே மேம்படும். ஏன்னா அங்கே இருக்கிற வீடுகள் மேம்படும். அதை கருத்தில் கொண்டுதான் ரோட்டரி சங்கத்தில் இந்த மாதிரி ஆரோக்கியத்திற்கான ஹெல்த் கேம்ப்ஸை நாங்கள் அடிக்கடி நடத்துகிறோம். இந்த பஸ் வந்து சும்மா வரல. ஆகையினால இதனோட முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக லைனில் வந்து யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு மேமோகிராம் பண்ணுவாங்க. ஏன்னா அது கூட எக்ஸ்ரே தான் வந்திருக்குல்லடி, பண்ண சொல்லுடி அப்படின்னு முரண்டு பிடிக்காதீங்க. தேவையில்லாத எக்ஸ்ரே கதிர்கள் கூட நம்ம உடலில் செல்லக்கூடாது. புரியுதுங்களா?
எக்ஸ்ரே எடுக்கிறது கூட ஒரு தீங்கு தான். தேவைப்பட்டா டிபி இருந்தால் செஸ்ட் எக்ஸ்ரே எடுக்கலாம். அங்கே கட்டி மார்பகத்தில் இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக எடுப்பாங்க. அவங்களுக்கு டவுட் இருந்தால் அத்தனை மருத்துவர்கள் வந்திருக்கிறார்கள். உங்கள் மார்பகத்தில் தோல் சுருங்கியோ நிறம் மாறியோ கட்டிகள் தென்பட்டாலோ அவர்கள் உங்களுக்கு மேமோகிராம் பரிந்துரைப்பார்கள். உங்களுக்கு மார்பகத்தை தொட்டு பார்த்து எதுவும் இல்லை, நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீர்கள் என்றால் ஒதுங்கி வழிவிடுங்கள். உங்களுக்கு பின்னாடி எத்தனை பேர் வேணால் அவங்க பரிசோதனை பண்ண முடியும். யாருக்கு தேவையோ அவங்களுக்கு இந்த மேமோகிராம் டெஸ்ட் கொடுப்பாங்க. மேமோகிராம் டெஸ்ட் பாசிட்டிவ் இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னு லக்ஷ்மி மேடம் உங்களுக்கு ராமச்சந்திரால தொடர்பு ஏற்படுத்தி கொடுத்து என்ன செய்யணும்னு சொல்லி கொடுப்பாங்க. இதுதான் ப்ரொசீஜர். ஏன்னா ஒரு கேம்ப் நடக்கும் பொழுது நிறைய நார்மலாக இருக்கவங்க வந்துடுவாங்க. உண்மையிலேயே பிரச்சனைக்குரியவர்கள் விடுபட்டு போயிடுவாங்க. எல்லாமே நம்ம சகோதரிகள் தானே, எல்லாரும் அம்மா அக்கா அப்படிதானே நம்ம. ஆகையினால முதல் மார்பக பரிசோதனைக்கு மருத்துவர்கிட்ட போங்க. அவங்க தொட்டு பார்த்து பிரச்சனை இருக்கு அப்படின்னா மேமோகிராம் பரிந்துரைத்தால் நீங்கள் மேமோகிராம் டெஸ்ட் எடுத்துக்கோங்க. ரத்தம் டெஸ்ட் ஆகட்டும், எக்ஸ்ரே ஆகட்டும், எது ஆகட்டும், டெஸ்ட் பண்ணுற டெஸ்ட் பண்ணுறேன்னு நம்மளை சிரமப்படுத்திக்க தேவையில்லை. பிரச்சனைகள் இருந்தால் நாம் அதை செய்து கொள்ளலாம். இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பெண்மணிகளையும் ஒரு ஆரோக்கியமான குடும்பத்தை உருவாக்குமாறு கேட்டுக்கொண்டு, ஆரோக்கியமான அப்பா என்ன சொல்றாரு, நிறைய பெண்களுக்கு பற்கள் சரியா இல்லைன்னு சொல்றாரு. இங்கே ஒரு டிப்பு நான் சொல்லிட்டு போறேன். இந்த டிப்பு யாரும் சொல்ல மாட்டாங்க. எல்லார் வீட்லேயும் வேப்பலை இருக்கும். நைட்டு படுக்க போகும்போது ரெண்டே ரெண்டு வேப்பலையை நல்லா மென்னுட்டு துப்பிட்டு அப்படியே படுத்துருங்க, ஒன்றுமே வராது. ஓகேவா? நான் இங்கிலீஷ் மருத்துவர் தான், இருந்தாலும் என்னோட ஒரு தாத்தா சித்த வைத்தியர், ஒருத்தர் இயற்கை வைத்தியர். ஆகையினால் நம்மளோட பாரம்பரியத்தில் இருக்க நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துக்குவோம். நீங்கள் பேஸ்ட் ப்ரஷ் போட்டு நைட் விளக்கலனா கூட பரவாயில்ல, ஒவ்வொரு முறையும் சாப்பிட்டதும் தொண்டை வரைக்கும் கொப்பளிச்சு துப்பிட்டு ரெண்டு வேப்பிலையை மென்று துப்பிட்டு படுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா வாய் வாய் சுத்தமாக இருக்கணும். அதே போல் உங்களோட ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நிறைய வீட்டில் நான் பார்க்குறது, என் பேஷண்ட்ஸ் கிட்ட பார்க்குறது முட்டி வலி அந்த வலி. ஏன்னா நிறைய சோறு தின்னுவாங்க. எப்படி தின்றாங்க? மீந்து போனதெல்லாம் ராத்திரியில் கொட்டி கொட்டி தின்றாங்க. புரியுதுங்களா? அதனால மீந்து போன உணவையும் ஃப்ரிட்ஜ் உணவையும் சாப்பிடாதீங்க. அது முட்டி வலியிலேருந்து கேன்சர் வரைக்கும் வந்துடும். ஆகையினால அரை வயிறு சாப்பிடுங்க. திருமூலர் டாக்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? உங்களுக்கு எல்லாமே புரியுதா? வேற என்ன கேள்விகள் இருக்கா? அப்போ உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு. நான் இன்னொரு நாள் வரேன். உங்கள் வேதகிரீஸ்வரர் பார்க்கணுன்னு எனக்கு ஆசை. வரும்பொழுது லக்ஷ்மி வீட்டுக்கு வரும்போது உங்களெல்லாம் மீண்டும் பார்க்குறேன். ஆ கண்டிப்பா கண்டிப்பாம்மா. இந்த அன்புக்கு தான் ஓடி வர்றது நாங்கெல்லாம். இங்கே இருக்கிற அத்தனை பேரும் நீங்கள்லாம் ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி தான் ரோட்டரி சங்கத்தில் இருந்து ஊர் தலைவர் கூட வந்துட்டார் பாருங்க. ஏன்னா நீங்கள் தான் ஓட்டு வாங்கி.
ஆ sorry sir. Okay, நான் ஒரு ரெக்வஸ்ட் கொடுக்குறேன். எந்த கட்சிக்கு போட்டாலும் சரி, தயவுசெய்து போய் ஒழுங்காக ஓட்டு போடுங்க. ஓகேவா? ஆ அதை மட்டும் பண்ணுங்க. பெண்கள் வந்து மாறணும். எல்லாரும் போய் ஒழுங்காக ஓட்டு போடுங்க, காசு வாங்காத. ஓகேவா? உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக இருந்தால் பத்தாது, நாடு கூட ஆரோக்கியமாக நம்ம தான் மாற்றணும். ஓகேவா? நன்றி, வணக்கம். விடைபெறுகிறேன். நன்றி.